ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பாரதி சிஸ்டருடைய அவங்களுடைய பேத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா நேத்தி வந்து பிறந்தநாள். நேத்தி வந்து நான் விஷ் பண்ண வரதுக்கு முடியல வீடியோவில், சாரி சிஸ்டர், நான் மறந்துட்டேன். இருந்தாலும் நான் கம்யூனிட்டி டேப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. ஷண்மிதா ஸ்ரீக்கு என்னுடைய பிலேட்டட் விஷஸ். குட்டிமா எப்படி இருக்கீங்க? நேத்தி பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? நல்லபடியாக வந்து போச்சா? நீங்கள் எப்போதும் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறேன். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், அதை தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே தான் ஆகும் நான் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போய் இன்றைக்கி வந்து அவங்கள பார்க்கறதுக்காக தான் அவங்க ஊருக்கு வந்து நான் போகிறேன். என்னுடைய மாமியார் வீட்டிலேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் தான், ஒரு 4-5 ஸ்டாப்பிங் தள்ளி தான் தாத்தா பாட்டி ஊர் வந்து இருக்குது. அங்கே தான் வந்து இப்போ காலையிலே டிஃபன்லாம் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் கிளம்பிட்டேன். இங்கே தாத்தா பாட்டி ஊருக்கு வந்து வந்துட்டோம். வந்து வந்து அங்கே ஸ்நாக்ஸ் வந்து இப்போ கடைலாம் பெருசாக வந்து இருக்காதுங்க. இருக்கிற கடையில் சும்மா 1-2 ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு நான் வெற்றிக்குட்டி சாதனா 3 பேர் வந்து நடந்து போயிட்டுருந்தோம். அம்மா வந்து நேற்று ஈவினிங்கே எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்துட்டாங்க. தாத்தாவுக்கும் கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லை, அவங்கள பார்க்கறதுக்காக தான் மெயினாக வந்து வரோம். அம்மாவோட அப்பா அம்மா வீட்டுக்கு தான் வந்து வரோம். ஸ்நாக்ஸ் வாங்கும் போதே சாதனாக்கு இந்த கேக் வந்து இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குது. கேக் வாங்கி கொடுங்கம்மான்னா அப்புறம் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். அவள் சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தா. வெற்றிக்குட்டி வேணான்னு சொல்லிட்டேன். சாதனா இப்போ வந்து தங்கியிருக்கா இல்லைங்களா தாத்தா பாட்டி வீட்டில், அதுமாரி தாங்க நானும் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இங்கே ஊருக்கு வந்து வருவோம். லீவ் விட்டதுமே இங்கே ஊருக்கு வந்துடுவோம். அப்புறம் கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறமாலாம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து ரொம்ப வர்றது கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சுத்தமாக வந்து வர்றதே கிடையாதுங்க. ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை எப்பயாவது தான் வந்து வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே அடிக்கடி வரதுக்கான சூழ்நிலைகளும் வந்து அந்தளவுக்கு ஏற்பட மாட்டேங்குது. வரோம், அம்மா வீட்டில் 2 நாள், மாமியார் வீட்டில் 2 நாள் இருந்துட்டு அப்படியே கிளம்புற மாதிரி தான் இங்கே இருக்குது. ஆனால் இந்த வாட்டி சென்னையிலேருந்து கிளம்பும் போதே வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேங்க, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஊருக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு. அதுமாரி தாத்தா பாட்டி பார்க்கறதுக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுமாரி இன்றைக்கி வந்து அவங்கள பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து மருதூர். ஊர் வந்து கொஞ்சம் கிராமமாக தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், அமைதியாக இருக்கும். இந்த ஊரில் இருக்கிற வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் அந்த பழமை மாறாமல் தாங்க இருக்குது நிறைய வீடுகள். இப்போ நான் லாஸ்ட்டாக அந்த தக்ஷன் சித்ரா டூரிஸ்ட் பிளேஸ் வந்து காமிச்சிருப்பேன் இல்லைங்களா, அதில் அந்த நான் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பாரம்பரியமான வீடுகளெல்லாம் வந்து நான் காமிச்சிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஊரில் இருக்கிற வீடு மாதிரி அங்கே வந்து இருந்தது. இந்த ஊரில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வாசல் வச்ச வீடு, திண்ணல் வச்சது, முத்தம் வச்ச வீடாக தான் வந்து அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கண்டிப்பாக கிணறு வந்து இருக்கும். எங்கள் தாத்தா பாட்டி வீடு வந்து அப்படி தாங்க வந்து இருக்கும். வெளியில் திண்ணல் வச்சுருக்கும், உள்ளே வந்து 2 வாசல் வச்ச வீடு தான். ரொம்ப அழகாக இருக்கும். சாதனா வெற்றிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கே வந்து தங்கும் போது விளையாடினது, அங்கே நடந்த நிகழ்வுகள் எல்லாமே அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். பொதுவாக பெண்களுக்கு வந்து லீவு விட்டுட்டாலே வந்து ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு தான் வந்து கிளம்புவாங்க. நான் அதுமாரி தாங்க அம்மா வீட்டுக்கு தான் வந்து எப்போதுமே வந்து கிளம்பி வருவேன். அது ஒரு தனி சந்தோஷம்தான். என்னதான் வந்து மாமியார் வீட்டில் எல்லோரும் நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டாலுமே அது அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு 10 நாளாவது நிம்மதியாக இருந்தால் தாங்க மனசுக்கு திருப்தியாக வந்து இருக்குது.
அங்கே இருக்கிற ஒரு ஃப்ரீடம் வந்து வேறு எங்கேயுமே வந்து கிடைக்காதுங்க. நம்ம பிறந்து வளர்ந்து படித்த ஊர் இல்லைங்களா, அது தனி சந்தோஷம்தான். இப்போ அதே போல் இப்போ தாத்தா பாட்டி ஊருக்கு வர்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எனக்கு இங்கே வந்து இருக்கணும், ஒரு 4-5 நாளாவது தங்கணும்னு தான் வந்து ஆசை. ஆனால் வந்து அதுமாரிலாம் வந்து இருக்க முடியாது. இருந்தாலும் இதுமாரி எப்போயாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வந்து பார்த்துட்டு போகிறோமேங்கிறது அது ஒரு சந்தோஷமே எனக்கு வந்து போதும். தாத்தாவை வந்து லாஸ்ட் இயர் என்னுடைய கொழுந்தனார் கல்யாணத்துக்கு வந்து வந்தாங்க. அன்றைக்கி பார்த்தது தான். பாட்டி கூட வந்து பார்த்திங்கன்னா இடையில பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்திருந்தாங்க. அப்போ கூட நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து பார்க்கறதுக்கு முடியல. தாத்தாவுக்கு வந்து உடம்பு முடியல. அதனால தான் அம்மா வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. அம்மா நேத்தியே வந்துட்டாங்க. நான் இன்றைக்கி தான் வந்து வரேன். அப்படியே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து பசங்கக்கிட்ட பேசிக்கிட்டே தாங்க வந்து வந்தேன். எனக்கு வந்து என்ன வீடியோ ஷேர் பண்ணுறதுன்னு கூட வந்து தெரியல. நிறைய வீடியோஸ் தொடர்ந்து போட்டதே போடுற மாதிரியே வந்து இருக்குது. இப்போ ஒரு 4-5 வீடியோவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஷேர் பண்ணுறமேன்னு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இருந்தாலும் என்ன ஒன்று வியூஸ் வந்து போக மாட்டேங்குது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஊருக்கு வந்துட்டாலே வந்து நம்ம சேனல் கொஞ்சம் டல்லாகிடுது. பசங்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே வந்து சீக்கிரமாக வந்தாச்சுங்க. கொஞ்சம் நடக்கிற தூரம் தான் வந்துட்டோம். எங்கேருந்து ரெண்டாவது வீடு தாங்க தாத்தா வீடு. வீட்டில் வந்து வெளியில் வந்து திண்ணை வச்ச வீடு தான். கிராமத்துலலாம் இன்னமும் கிராமப்புறங்களில் இந்தமாரி வீடுகள் நிறைய வந்து நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் சைடெலாம் வந்து வீடு இப்படி தான் இருக்கும். வெளியில் வந்து திண்ணை வச்சுருப்பாங்க, உள்ளே வந்து முத்தம் வச்சுருக்கோம், அதாவது வாசல் வச்ச வீடுன்னு சொல்லுவோம். அதுமாரி தான் வந்து தாத்தா பாட்டி வீடும். ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இன்னும் பெரிய வீடாக இருக்குங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் அந்த வீட்டிலலாம் போய் வந்து விளையாண்டுருக்குறோம். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது மாமா வீடு, அடுத்தது இருக்கிறது தான் வந்து தாத்தா வீடு. இந்த ரெண்டு வீடையும் டக்குன்னு பார்க்கும்போது நான் அந்த தக்ஷன் சித்ராவில் வந்து காமிச்சிருப்பேன். அந்த செட்டிநாடு வீடு மாதிரியே வந்து வெளியில் பார்க்கும்போது அப்படியே இருக்கும். எனக்கு அதை பார்த்ததுமே அந்த ஞாபகம் தான் வந்தது. எப்போதுமே தாத்தா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இந்த திண்ணையில் தாங்க வந்து உக்காந்துருப்பாங்க. தாத்தா கொஞ்சம் உடம்பு முடியலைங்கிறனால இப்போ கொஞ்சம் நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. வெளியில் ரொம்ப உட்காரது கிடையாதுன்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு 10:30 மணி போல் தான் இங்கே வீட்டுக்கு வந்தேன். பாட்டி அப்போ தான் வந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. காலை வேலையை முடிச்சுட்டு அம்மா வந்து அங்கே தோட்டத்தில் ஏதோ வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அம்மா வந்துருக்குறாங்க, நானும் வரேன்னு தெரிஞ்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட அத்தை பொண்ணு அவங்க மச்சின்னு சொல்லுவாங்க. அவங்களும் வந்து உட்காந்துருக்குறாங்க. நான் வரேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பாங்களாட்டுக்கு. தாத்தா பார்த்திங்கன்னா தூங்கிட்டுருக்குறாங்க. இப்போ வந்து தான் நான் வந்து எழுப்பல, சரி தூங்கட்டும், ஏஞ்சதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்தாண்ட அம்மாட்டையும் மச்சிக்கிட்டையும், நானும் அவங்கள மச்சின்னு தான் வந்து கூப்பிடுவேன். அவங்க எப்போதுமே வந்து கிண்டல் பண்ணுவாங்க, என்னடி உங்கள் அம்மாவுக்கும் நான் மச்சி, உங்களுக்கும் நான் மச்சி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அம்மா வந்து மச்சின்னு தான் வந்து கூப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து அம்மா கூப்பிட்றத வந்து பார்த்து நாங்களும் அப்படியே வந்து கூப்பிட்டு பழகிட்டோம். இன்னமும் அவங்கள வந்து நான் எனக்கு பாட்டி முறை தான், ஆனால் வந்து நான் மச்சின்னு தான் வந்து கூப்பிடுவேன். அம்மா பார்த்திங்கன்னா மதியம் சமையலுக்கு தான் வந்து எதோ வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வரேன்னு சொல்லிட்டு வந்து சிக்கன் எடுத்துருக்குறாங்க. அதுக்கு தான் வந்து வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்குறாங்க. பாட்டி குளிச்சிட்ருக்காங்க. வந்தோமே பார்த்திங்கன்னா அம்மா மச்சி கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் பாட்டி வீடை தான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தத்துக்கு தாங்க. திருப்பி வந்து இவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம வரப்போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம வரப்போகிறது இல்லையா, இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது என்னோடய பழைய ஞாபகம், சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துட்டு இருந்ததுங்க. அப்போல்லாம் லீவு விட்டாலோ இல்லை இதுமாரி திருவிழா வந்தாலோ பார்த்திங்கன்னா எனக்கு அம்மாவுக்கு 2 தங்கச்சி இருக்கிறாங்க. 2 தங்கச்சி, தங்கச்சி பசங்க, இங்கே உள்ளூர்லேயே இருக்கிற மாமா, மாமா பசங்க, நாங்கள் எல்லோரும் வந்து ஜாலியாக இங்கே எல்லாம் ஒன்றா வந்துடுவோங்க. இப்போ தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்துடுவோம். செம்ம ஜாலியாக இருக்குங்க. வந்தோம்னா ஒரு 4-5 நாள் வந்து நாட்கள் போகிறதே வந்து தெரியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட வயசு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் தாங்க. அதுக்கப்புறம் பசங்களாம் கொஞ்சம் நாங்களாம் வளர ஆரம்பித்ததும் படிப்பு அப்புறம் வந்து ஸ்கூலு காலேஜுன்னு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர்றது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இந்த கிணத்துல தாங்க தண்ணி மொண்டு மொண்டு குளிக்கிறதுக்கு, பாத்திரம் விளக்க, துணி துவைக்க எல்லாமே இந்த கிணத்து தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணணும். இங்கே ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிணறு வச்சுருப்பாங்க. தெருவில் வந்து கார்ப்பரேஷன் வாட்டர் வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது கம்மியாக தான் வரும். அதுக்கப்புறம் எல்லாமே இந்த கிணத்து தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. தாத்தா பாட்டி வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சுற்றுக்கட்டு வீடுங்க. தாத்தா கூட பிறந்த அண்ணன் வீட்டுக்கு அந்த அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த பாகப்பிரிவினை எல்லாம் பண்ணதுனால வீடை வந்து நடுவில் செவுரு வச்சு கொஞ்சம் பாதியாக பிரிச்சிருப்பாங்க. அதனால் வீடு கொஞ்சம் சின்னதாக தெரியும். மீதி பாதி வீடு இந்தாண்ட சைடு இருக்குது. அங்கே வந்து மாமா இருக்கிறாங்க. நாங்கள் வந்திருக்கிறோன்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து எடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி தாத்தா வீட்டில் ஸ்பெஷலாக வந்து சிக்கன் குழம்பு தான் வந்து நான் தான் வந்து பண்ண போகிறேன். எப்போதுமே இங்கே தாத்தா பாட்டி வீட்டுக்கு இங்கே வந்துட்டேன்னா அன்றைக்கி சமையல் வந்து என்னவோ அதை நான் தாங்க வந்து பண்ணுவேன். என் கையால் அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கணும்னு வந்து ஆசைப்படுவேன். எப்போதுமே இங்கே வந்துட்டேன்னா நான் தான் வந்து செய்வேன். அதுமாரி இப்போ நான் என்னோடய வீட்டை சுத்தமாக நான் என்னோடய கிச்சன்லாம் அழகாக வச்சுருக்கிறேன்னா அதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாட்டி அப்புறம் எங்கள் அம்மா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற வேலைகளை பார்த்து பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டு தான் நானும் என்னோடய வேலைகளை அதுமாரி பண்ணிகிட்ருக்கிறேன். அதுவே எங்கள் அம்மாவோட எங்கள் பாட்டி வந்து அவங்க வீட்டை அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்க, அவ்வளோ நீட்டாக அழகாக வச்சுருப்பாங்க. இப்போ கொஞ்சம் வயசாகிடுச்சு. ரெண்டு பேர் தாத்தா பாட்டி ரெண்டு பேருக்குமே வந்து 80+ ஆகிடுச்சு. அதனால் முன்னாடி மாரி அந்த அளவுக்கு அவங்களால வேலை செய்ய முடியல. அதனால தான் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீடு அவ்வளோ அழகாக இருக்கும், நீட்டாக வச்சுருப்பாங்க. அவங்க செய்கிற ஒவ்வொரு வேலைகள் எந்த வேலைகள் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பக்குவமாக ஒரு அழகாக வந்து பண்ணுவாங்கங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டது எல்லாமே. இதுதாங்க வந்து கிச்சனு. கிச்சன்லேயும் வந்து ஒரு குட்டி வாசல் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே வேணும்னா பாத்திரம் விளக்கிக்கலாம். இங்கே விளக்குனா வந்து சரி வராதுன்னு சொல்லிட்டு பாட்டி இன்னமும் வந்து தோட்டத்தில் கிணத்துக்கிட்ட தான் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து விளக்குவாங்க. பார்த்திங்கன்னா பழசெல்லாம் காலையில் வாங்கி வச்சுருந்தாங்க, எனக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு வந்து அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். பாட்டி வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
குழம்பு சத்தம் வைக்கிறியா? வைக்கிறியா? சரி. என்னமோ இஞ்சி பூண்டு விழுது வாங்கிட்டாங்க. எடுத்துட்டு வந்து.
பாட்டி தான் பார்த்திங்கன்னா குழம்பு நீ வைக்கிறேன்னு சொல்லி கேட்டாங்க. எப்போதுமே அவங்க கேட்கலனாலுமே நானாக வாண்டடாக வந்து நான் தான் வந்து செய்வேன். அது அவங்களுக்கும் வந்து தெரியும். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இங்கே அடுப்பில் தாங்க வந்து சமைப்பாங்க. விறகு அடுப்பில் தான் வந்து எல்லாமே செய்வாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் வயசாகிடுச்சிங்கிறனால அவங்களால செய்யறதுக்கு முடியல. கேஸ் அடுப்பில் தான் வந்து பண்ணுறாங்க. கேஸ் அடுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ போடுறதுக்கு நைட்டில் என்னைக்காவது தோசை ஊற்றுறதுக்கு மட்டும் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுப்பில் தான் எதாக இருந்தாலும் வந்து சமைப்பாங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த கிச்சன்லேயே இருக்கிற அந்த குட்டி வாசலுங்க, இதில் வேணால் வந்து பாத்திரம் கூட விளக்கிக்கலாம். ஆனால் அதில் பாத்திரம்லாம் விளக்க மாட்டாங்க. தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் தான் வந்து விளக்குவாங்க. இங்கே விளக்குனா வந்து நல்லா இருக்காது, வாடை வரும்னு சொல்லிட்டு இங்கே விளக்கவே மாட்டாங்க. இங்கெல்லாம் குரங்கு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதுமாரி மேலே அந்த வாசலுக்கு மேலே அதுமாரி கம்பி போட்டு வச்சுருக்குறாங்க. அதுமாரி இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரண்டி சொருவறதுக்குன்னு தனியாக அந்த இதெல்லாம் வச்சுருக்க ஸ்டாண்ட் வச்சுருக்க மாட்டாங்க. இதுமாரி அந்த ஓட்டு அந்த சட்டத்தில் தான் வந்து சொருகி வச்சுருப்பாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கே நாங்கள் லீவுக்கு வந்துட்டோம்னா பாட்டிக்காக சமையல் வேலை மட்டும் வந்து பார்த்துப்பாங்க. மற்ற மே வேலைகள் எல்லாமே வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம், ஹெல்ப் பண்ணுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒரு அழகான நாட்கள். எல்லாம் எனக்கு அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 வருஷத்துக்கு மேலே வந்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த புதுசு மாறாமல் வந்து வச்சுருப்பாங்க. இது முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த பாத்திரத்தெல்லாம் வந்து விளக்கிட்டு இந்த கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு அடுப்பாங்கரை எல்லாமே நல்லா வந்து கழுவி விடுறனாலும் கழுவி விட்டுடுவாங்க. இல்லாட்டினா நல்லா பெருக்கி சுத்தமாக வச்சுருந்தாங்க வந்து அதுக்கப்புறம் வந்து படுக்கவே வருவாங்க. பாட்டி அம்மாலாம் இதுமாரி இதுக்கு முன்னாடிலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ தான் வயசானதுனால அவங்களால வந்து செய்யறதுக்கு முடியல. அப்படியே வந்து விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் பார்த்துக்கிறாங்க. இவங்க செய்கிற வேலைகள் எல்லாமே பார்த்து பார்த்து தாங்க நாங்கள் வந்து கற்றுக்கிட்டது. எங்களோட வீட்டை நாங்கள் அழகாக வச்சுக்கிறது, கிச்சனை அழகாக வச்சுருக்கிறதெல்லாம் இவங்க செஞ்சதை பார்த்து தான் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டது. சமையல் வேலை பார்த்துட்டு அப்படியே வீடியோவும் தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இப்போ நடுவில் இது செவுரு வச்சுருக்காங்க. இது செவுரு இல்லைன்னா நல்லா ஒரு சுற்றுக்கட்டு வீடு மாதிரி இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடக்கெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே தாங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது தண்ணி சூடு வச்சு குளிக்கிறது, சட்னி அரைக்கிறது எல்லாமே கையில் தான் இங்கே குடக்கில் தான் வந்து அரைப்போம். மிக்சிலெல்லாம் போட மாட்டாங்க. கிணத்துக்கிட்ட தான் இங்கே துணி துவைக்கிறது எல்லாமே, குளிக்கிறது எல்லாமே இந்த கிணத்தடியில் தான். பார்த்திங்கன்னா இந்தாண்ட வந்து பாதி வீடு மாமா வீடு, மாமா இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் இங்கே பின்னாடி வந்து வேறு மாதிரி இருந்தது. இப்போ எல்லாமே சிமெண்ட் போட்டு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தறி போட்டு வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் வந்து கைத்தறி எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க. பசங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஃபோனை தான் மாறி மாறி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பொழுதே வந்து போகலை, யாருமே இல்லைங்களா, ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஊருக்கு போகணுன்னு வேறு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பலாண்டான்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து தாத்தா அதுக்குள்ளே ஏஞ்சிருந்தாங்க. தாத்தா கிட்டே பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா இது நடுவில் வந்து வாசலுங்க. இது பின்னாடி ஒரு வாசல் வந்து இருக்கும். ரெண்டு வாசல் வச்சு வீடு இது. சமைச்சதுக்கப்புறமா வந்து அப்புறம் பாட்டி வந்து எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்போதுமே பாட்டி இப்படி தாங்க. பேர பசங்கள்லாம் நாங்கள்லாம் வந்திருந்தோம்னா எல்லாம் ரவுண்டாக உட்கார வச்சு எல்லாருக்கும் அவங்களே அவங்க கையாலே வந்து பரிமாறுவாங்கங்க. அது ஒரு தனி ஒரு சந்தோஷம் தான் இல்லைங்களா. அவங்க எங்கள் எல்லாருக்கும் பரிமாறிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க உட்காந்து சாப்பிடுவாங்க. பாட்டி வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அம்மாவும் மச்சியும் பார்த்திங்கன்னா இந்தாண்ட வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்தாண்ட வந்து படுத்துருக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்கள சாப்பிட்றதுக்கு தான் கூப்பிட வந்தேன். சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்தாண்ட தாத்தா வீட்டுக்கும் மாமா வீட்டுக்கும் இப்படி தோட்டத்து வழியாக தாங்க ஓடி ஓடி வந்து விளையாடுவோம். நல்லா ஜாலியாக இருக்கும். டைம் போகிறதே வந்து தெரியாது. அப்போல்லாம் வந்து இவங்க மாமா உட்காந்துருக்குறாங்க. அப்போல்லாம் மாமா தறி தான் நெஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஸ் கண்டக்டராக போயிட்டுருக்குறாங்க. இப்போ தறியில் வந்து பார்த்திங்கன்னா பட்டு சேலை நெய்வாங்க, நூல் சேலைலாம் நெஞ்சாங்க. இடையில புட்டா போனோம்னா மாமா பக்கத்தில் உட்காந்து புட்டா போடுறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து செய்வோம். அதெல்லாம் செய்யறதுக்கு ஆசையாக இருக்கும். அப்புறம் அத்தை வந்து தார் சுற்றுவாங்க, அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம். அப்படிங்க தாத்தா பாட்டிக்கு வீட்டுக்கு வந்துட்டாலே அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலுமே அந்த பழைய ஞாபகங்கள் தாங்க ஓடிட்டுருக்கும். அப்புறம் இந்தாண்டா பாட்டி வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே வந்து படுத்துருந்துட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியல. அப்புறம் ஈவினிங்காக வந்து கிளம்பியாச்சு. பாட்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நான் பசங்களை கூட்டிகிட்டு வந்தது, அம்மா வந்ததெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரில. அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப வீடியோவும் எடுக்கலை, ஃபோனில் சார்ஜும் கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.